சற்று முன் திமுகவோடு கைகோர்த்த selloor raju, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது edappati palanisami அதிமுகவில் தலைமை பொறுப்பிற்கு வந்த பிறகு மூத்த நிர்வாகிகளை ஓரங்கட்டுவதாக கட்சியினர் மத்தியில் பேச்சுக்கள் எழுந்தது. குறிப்பாக சசிகலா, டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் விவகாரங்களில் இவர்கள் சார்ந்த சமூகத்தினராக உள்ள மூத்த நிர்வாகிகளை எடப்பாடி கண்டுகொள்வதில்லை என்றும் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றும் மூத்த நிர்வாகிகளுக்கு எதிரானவர்களை கட்சிக்குள் வளர்த்து விடுவதாகவும் கூறி வருகின்றனர். அந்த வகையில் மதுரை மாவட்டத்தில் ஏற்கனவே selloor raju, உதயகுமார், ராஜன் செல்லப்பா ஆகியோர் தனித்தனி அணியாக இருந்து அரசியல் செய்து வருகின்றனர். இவர்களில் யார் பெரியவர் என்ற அரசியல் யுத்தம் செல்லூர் ராஜுவுக்கும் உதயகுமாருக்கும் இடையே போய்க் கொண்டிருக்கிறது. அதே நேரம் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் விவகாரங்களில் selloor raju தரப்பு அடக்கி வாசிப்பதும் உதயகுமாரோ விமர்சனத்தின் உச்சிக்கே சென்று தாக்குவதும் எடப்பாடியின் கவனத்திற்கு சென்றுள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை கட்சியினர் மத்தியில் ராஜேந்திர பாலாஜி செல்வாக்குடன் உள்ளார். இதை விரும்பாத அவரது எதிர்த்தரப்பு அங்கு அவருக்கு எதிராக ராஜேந்திர பாலாஜியின் ஆதரவாளராக இருந்த ராஜவர்மன், மாஜி அமைச்சர்கள் மாஃபா பாண்டியராஜன் மற்றும் வைகை செல்வன் ஆகியோருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை மாஜி அமைச்சர் பாஸ்கரன் தரப்பை புறக்கணித்துள்ள எடப்பாடி தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏவான செந்தில்நாதன் தரப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். முக்கிய அமைச்சரான பாஸ்கரனை கண்டுகொள்வதில்லை. குறிப்பாக கடந்த வாரம் சிவகங்கை மாவட்ட சுற்றுப்பயணத்திற்காக எடப்பாடி வந்தபோது கூட பாஸ்கரன் தரப்பை கண்டுகொள்ளவே இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல பேசிய இடத்திலும் அவரது பெயரை உச்சரிக்கவில்லை. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த பாஸ்கரனை சந்தித்து நலம் விசாரிக்கவில்லை. இப்படித்தான் சிவகங்கை மாவட்ட அரசியலை எடப்பாடி எதிர்கொள்கிறார். ராமநாதபுரத்திலோ மூத்த நிர்வாகியான அன்வர் ராஜாவை கண்டுகொள்ளவில்லை. இதனால் அவர் திமுகவிற்கு சென்று விட்டார். மற்றொரு முக்கிய அமைச்சர்களான மணிகண்டன் தரப்புக்கும் எடப்பாடி தரப்பு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அதற்கு மாறாகத்தான் தற்போதைய மாவட்ட செயலாளரான முனியசாமி தரப்பை மட்டுமே கையில் வைத்துள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் இந்த அணுகுமுறை தென் மாவட்ட அதிமுகவில் பெரும் அதிருப்தி அலைகளை ஏற்படுத்தி வருகிறது. தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami தமிழ்நாடு முழுவதும் பிரச்சார பயணம் மேற்கொண்டு வருகிறார். கடந்த 30ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் கீழடியில் உள்ள அகழாய்வு அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார். அதற்கு முன்னதாக மடப்புரத்தில் இருந்து வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கீழடி எல்லையில் மதுரை மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் மாஜி அமைச்சர் selloor raju தலைமையிலான நிர்வாகிகள் வரவேற்பு அளித்தனர். அப்போது அதிமுகவினரின் வாழ்த்து கோஷத்தை கேட்டதும் edappati palanisami தனது காரை நிறுத்தினார். அவரிடம் selloor raju பூங்கொத்து மற்றும் சால்வையை கொடுத்து வரவேற்று பேசியிருந்தார். அவரைத் தொடர்ந்து கூடியிருந்த கட்சியினர் எடப்பாடிக்கு சால்வைகள் கொடுத்து வரவேற்றனர். அப்போது selloor raju கூட்டத்தை விலக்கிக் கொண்டு எடப்பாடி பழனிசாமியின் காரில் ஏறி உட்கார்ந்து கொள்வதற்காக சென்றார். உடனே பின்புற கார் கதவை திறந்து உள்ளே சென்று உட்கார முயன்ற போது முன்சீட்டில் இருந்த எடப்பாடியிடம் பாதுகாவலர்கள் சொல்ல பின்னால் திரும்பி கையை காட்டியவாறு வேண்டாம் வேண்டாம் அண்ணே அண்ணே பின்னால அந்த வண்டியில அதுல வாங்க அதுல வாங்க அடுத்த வண்டியில வாங்கன்னா என கூறியபடி தனது காரில் ஏறவிடாமல் செல்லூர் ராஜுவை தடுத்து நிறுத்தினார். இதை சற்றும் எதிர்பாராத செல்லூர் ராஜு காரின் பின்புற கதவை மூடிவிட்டு இறுகிய முகத்துடன் கூட்டத்திற்குள் இருந்து வெளியே வந்தார். அப்போது மற்றவர்கள் எடப்பாடியை வரவேற்றுக் கொண்டிருந்த போது செல்லூர் ராஜு எடப்பாடியை கண்டுகொள்ளாமல் மனவேதனையில் திரும்பி செல்லும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் செல்லூர் ராஜு அளித்த பேட்டியில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவிக்கு ஆதரவாகவும் அவர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுத்தும் பேசியிருந்தார். இதுவும் எடப்பாடிக்கு அவர் மீது எரிச்சலை ஏற்படுத்தி வந்தது. இதுபோன்ற செயல்கள்தான் செல்லூர் ராஜுவை edappati palanisami தொடர்ந்து புறக்கணிப்பதும் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால்தான் அவருக்கு போட்டியாக உதயகுமார் மற்றும் சிலரை முன்னெடுத்து வருவதாகவும் அதிமுகவினர் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களாகவே மதுரையில் RP உதயகுமாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் எடப்பாடியின் செயல்பாடு இருந்து வருகிறது. இதனால் மதுரை முக்கிய புள்ளியான செல்லூர் ராஜுவை எடப்பாடி புறக்கணித்து வருவதாகவும் ஒரு தகவல் வெளிவந்ததன் அடிப்படையில்தான் அவர் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் அவர் அதிமுகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து அதிமுக கட்சியிலிருந்து விலகி விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து செல்லூர் ராஜு திமுகவில் இணைவார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி செல்லூர் ராஜு திமுகவில் இணைந்தால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க கூட ஸ்டாலின் முன் வந்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவோடு கைகோர்க்கும் செல்லூர் ராஜு பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.